ஹாய் வீவர்ஸ், இந்த முழு யூனிவர்ஸிலும் நான்கு விதமான ஃபோர்ஸஸ், அதாவது சக்திகள் உண்டு. அந்த சக்திகளிலால் தான் இந்த யூனிவர்ஸ் முழுவதும் நாம் உட்பட எமது பூமி உட்பட இயங்குகின்றன என்று அறிந்திருப்பீர்கள். இப்பொழுது இந்த 2025 ஆகும்போது ஐந்தாவது ஃபோர்ஸ், அதாவது நேச்சுரலான ஐந்தாவது சக்தி கண்டுபிடிக்கப்படுவதற்கான சாத்தியங்கள் எழுந்துள்ளன. இதற்கு இரண்டு காரணங்கள் வழிவகுத்துள்ளன. அதாவது யுஎஸ்ஏயில் அமைந்துள்ள ஃபேமி லேப் என்ற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டும், இது 2001ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. அதை அடியொட்டி இப்பொழுது இந்த 2024-25இல் CERN கொலைடரில் மேற்கொள்ளப்பட்ட LHCb experiment என்பவையும் இந்த ஐந்தாவது சக்தி, இந்த பிரபஞ்சத்தில் ஐந்தாவது சக்தி இருக்கலாமோ என்ற சந்தேகத்தை தோற்றுவித்துள்ளது. ஆனால் இன்னும் அவை கண்டுபிடிக்கப்படவில்லை. எனவே இந்த ஐந்தாவது சக்தி இருப்பதற்கான எவிடன்ஸ்களை இப்பொழுது விஞ்ஞானிகள் தேடிக்கொண்டிருக்கும் அதே வேளையில் முதலாவது நாம் பார்ப்போம் இந்த முழு பிரபஞ்சத்திலும் உள்ள நான்கு சக்திகள் அல்லது ஃபோர்ஸஸ் எவை என்று. இந்த நான்கு ஃபோர்ஸஸ் செயற்பாட்டினால்தான் முழு பிரபஞ்ச ஆக்டிவிட்டியும் நிகழ்கின்றது என்பது ஆச்சரியமானது. எமது முழு வாழ்க்கையும் இதனை அடியொட்டி தான் நிகழ்கின்றன. இப்பொழுது பார்ப்போம் இந்த நான்கு ஃபோர்ஸஸும் என்ன என்று. பிறகு பார்ப்போம் இந்த ஐந்தாவது இவர்கள் கண்டுபிடிக்க முயலும் ஃபோர்ஸ் என்ன என்று. இந்த நான்கு ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பிரபஞ்சம் இயங்குவதற்கு காரணமான நான்கு ஃபோர்ஸஸில் முதலாவது தான் கிராவிட்டி என்ற ஈர்ப்பு விசையாகும். அதாவது இந்த ஈர்ப்பு விசையின் காரணமாகத்தான் பிரபஞ்சத்தில் உள்ள கோள்கள், ஸ்டார்கள் மற்றும் துணைக்கோள்கள் என்பவை ஒன்றை ஒன்று அட்ராக்ட் பண்ணுகின்றன, கவர்கின்றன. அதனால்தான் பிளானட்ஸ்கள் சூரியன்களை சுற்றி மூவ் பண்ணுகின்றன. ஸ்டார்கள் இந்த யூனிவர்ஸில் ஒழுங்காக இயங்குகின்றன. ஆகவே இவற்றிற்கு காரணமானது இந்த கிராவிட்டி என்ற ஃபோர்ஸ் ஆகும். இந்த கிராவிட்டி என்ற ஃபோர்ஸ் இல்லாவிட்டால் இந்த பூமியில் நாம் வாழ முடியாது, நாம் மேலே விண்ணில் பறந்து சென்று விடுவோம் என்றும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். எனவே இந்த கிராவிட்டி என்ற ஃபோர்ஸ் தான் முதலாவது இந்த யூனிவர்ஸில் காணப்படும் ஃபோர்ஸ் அல்லது சக்தியாக உள்ளது. என்றாலும் இது மிகவும் வீக்கானதாகத்தான் உள்ளது. அதாவது மற்ற ஃபோர்ஸஸை விட இது வீக்கான ஒரு ஃபோர்ஸாக உள்ளது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது இந்த யூனிவர்ஸில் காணப்படும் சக்தி அல்லது ஃபோர்ஸ் தான் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் என்பது. சாதாரணமாக எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் என்பதில் எமது சாதாரணமாக நாம் காணும் லைட் உள்ளடங்கும். அது மாதிரி தான் நாம் இப்பொழுது தொலைபேசியில் கதைக்கின்றோமே, அடுத்தது டிவி பார்க்கின்றோமே, அடுத்தது இன்டர்நெட்டில் நாம் செயற்படுகின்றோமே, இந்த அனைத்திற்கும் காரணம் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் தான். இவை எலக்ட்ரான்கள் மேக்னெட்டிக் ரீதியாக, அதாவது காந்தப்புலத்தை வெளிப்படுத்துவதனால் எழும் ஃபோர்ஸஸ் ஆகும். சாதாரணமாக நாம் காணும் லைட் உட்பட நாம் தொலைபேசியில் கதைப்பதற்கு, செல்போனில் கதைப்பதற்கு, செல்போனில் மற்றும் கம்ப்யூட்டரில் இன்டர்நெட் செல்வதற்கு அனைத்திற்கும் காரணமாக ஃபோர்ஸாக இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் தான் உள்ளது. இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் கிராவிட்டியினை விட மிகவும் ஸ்ட்ராங்கான ஃபோர்ஸாக உள்ளது. அடுத்து மூன்றாவது ஃபோர்ஸ் இந்த பிரபஞ்சத்தில் காணப்படுவது, அதற்கு பேர் தான் ஸ்ட்ராங் நியூக்ளியர் ஃபோர்ஸ் என்பது. அதாவது நாம் எல்லா விடயங்களும் ஒரு எட்டம், ஒரு அணுவாக இருப்பதற்கு காரணம் இந்த ஃபோர்ஸ் தான். இந்த விசையானது என்ன செய்யும் என்றால், ஒரு எட்டமில் காணப்படும் நியூட்ரோனையும் புரோட்டோனையும் இணைந்து ஒரு அணுக்கருவை உருவாக்கும். எல்லாம் ஒரு அணுக்கருவு நிலையில் இருப்பதனால்தான் அந்த அணு சிதையாமல் இருக்கின்றது. ஆகவே நாம் மனிதர்கள் செல்களால் ஆக்கப்பட்டோம், செல்கள் அணுக்களால் ஆக்கப்பட்டன. மற்ற எல்லா விடயங்களும் அணுக்களால் தான் ஆகியுள்ளன. எனவே அணுக்கள் தான் எல்லாவற்றிற்கும் பில்டிங் பிளாக்ஸாக இருக்கின்றது, பெரிய சூரியன் உட்பட சிறிய மனிதன் வரை. எனவே இந்த அணுக்கள் நிலையாக இப்பொழுது நிலைத்திருப்பதற்கு காரணம் இந்த ஸ்ட்ராங் நியூக்ளியர் ஃபோர்ஸ் தான். இதுதான் இருக்கும் அனைத்து ஃபோர்ஸ்களையும் விட இந்த நான்கு ஃபோர்ஸ்களில் மிகவும் சக்தி வாய்ந்தது ஆகும். எனவே இது அணுக்களை சிதையாமல் அதன் அணுக்கருவை நியூட்ரோனையும் புரோட்டோனையும் ஒன்றிணைத்து வைத்து கொண்டிருக்கும் ஃபோர்ஸ் ஆகும். அடுத்து கடைசியாக நான்காவதான ஃபோர்ஸ் தான் வீக் நியூக்ளியர் ஃபோர்ஸ் என்பது. இந்த வீக் நியூக்ளியர் ஃபோர்ஸ் என்றால் என்னவென்றால் ரேடியோ ஆக்டிவிட்டி நடக்கின்றதே அதற்கு கூறுவார்கள். அதாவது இந்த நியூக்ளியரில் உள்ள கரு சிதைவதன் ஊடாக அல்லது எலக்ட்ரான்கள் வெளியேறுவதன் ஊடாக எழும் ஃபோர்ஸ் ஆகும். இந்த ரேடியோ ஆக்டிவிட்டி என்பது இந்த வீக் நியூக்ளியர் ஃபோர்ஸ் என்பதினால்தான் நிகழ்கின்றது. எனவே இந்த நியூக்ளியர் ஃபோர்ஸ் ஆனது அதன் தாக்கு பிடிக்கும் திறனை இழந்து அது ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியலாக வெளியேறுவது தான் வீக் நியூக்ளியர் ஃபோர்ஸ் என்று அறியப்படும். இது ஸ்ட்ராங் நியூக்ளியர் ஃபோர்ஸை விட மிகவும் வீக்கானது. அதனால் தான் இதற்கு வீக் நியூக்ளியர் ஃபோர்ஸ் என்று கூறுவார்கள். இந்த அடிப்படையில் நாம் பார்த்தால் ஆக ஸ்ட்ராங்கான ஃபோர்ஸாக இந்த யூனிவர்ஸில் உள்ளது ஸ்ட்ராங் நியூக்ளியர் ஃபோர்ஸ். அதுதான் எல்லா விடயங்களையும் ஸ்ட்ராங்காக, அதாவது உறுதியாக வைத்திருக்கின்றது. இரண்டாவது தான் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் அதிசக்தி வாய்ந்ததாக உள்ளது. மூன்றாவது வீக் நியூக்ளியர் ஃபோர்ஸ் உள்ளது. கடைசியாகத்தான் கிராவிட்டி என்ற ஃபோர்ஸ் உள்ளது. இப்பொழுது இந்த முழு யூனிவர்ஸிலும் காணப்படும் அனைத்து விடயங்களுக்கும் காரணமாக உள்ள நான்கு விசைகள், ஃபோர்ஸஸ் அல்லது சக்திகள் குறித்து பார்த்தோம். இப்பொழுது ஐந்தாவது விசை ஒன்றும் இருக்கின்றது என்று விஞ்ஞானிகள் இப்பொழுது கூறுகின்றனர். அது குறித்து தொடர்ந்தும் பார்ப்போம். இதற்கான மூல ஆரம்பம் எங்கு ஆரம்பித்தது என்றால் 2001ஆம் ஆண்டு ஆகும். அமெரிக்காவில் அமைந்துள்ள ஃபேமிலெப் என்ற எக்ஸ்பெரிமெண்ட் தளத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் மூலம் 2021ஆம் ஆண்டு, 2001ஆம் ஆண்டு என்று கூறினோம், அதை திருத்திக் கொள்ள வேண்டும், 2021 என்று. 2021ஆம் ஆண்டு நாம் அறிவோம், ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு புதிய துகள், எலக்ட்ரான் மாதிரி ஒரு புதிய துகள் ஒன்று இருக்கின்றது. அதற்கு பெயர் மியோன் என்பது. இந்த மியோன் என்பது ஏற்கனவே ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்னர் கண்டுபிடிக்கப்பட்டுவிட்டது. இந்த மியோன் G2 என்ற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை செய்தார்கள் 2021இல் அமெரிக்காவில் உள்ள ஃபேமிலெப் விஞ்ஞானிகள். அப்பொழுது இந்த மியோன் துகளானது, இந்த மியோன் துகள் எலக்ட்ரான் மாதிரி தான். எலக்ட்ரான் என்பவை அணுக்கருவை சுற்றி வருபவை என்று நாம் அறிவோம். மிக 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 பாரம் குறைந்த துகள்கள் என்பதை நாம் அறிவோம். ஆனால் இந்த மியோன் என்ற துகள் சப் அட்டமிக் பார்ட்டிகளாகத்தான் இருக்கின்றது. சப் அட்டமிக் பார்ட்டிகல் என்பது அட்டமை விட அட்டமின் உள்ளே உள்ள, அதாவது அணுவின் உள்ளே உள்ள சிறிய பார்ட்டிகல்ஸ் ஆகும். அதில் இந்த மியோன் ஆனது சுமார் 200 தடவை எலக்ட்ரானை விட பெரியதாக இருக்கின்றது. அதாவது அணுக்கருவை விட மிகவும் சிறியது தான் என்றாலும் எலக்ட்ரானை விட மிக பெரியதாக இருக்கின்றது. இந்த மியோன் என்ற பார்ட்டிக்கல் ஆனது அந்த அணு கருவில் அணுவினுள் நடந்து கொள்ளும் முறைகளை அவதானித்த இந்த ஃபெர்மிலெப் விஞ்ஞானிகள் அது ஏதோ ஒரு டிகே என்ற ப்ராசஸிற்கு உட்படுவதாகவும் மேலும் அதனால் புதிய ஒரு ஃபோர்ஸ் ஒன்று உருவாவதாகவும் அவதானித்துள்ளனர். என்றாலும் இந்த புதிய ஃபோர்ஸ் என்ன என்று அவர்களால் தீர்மானிக்கவோ உறுதியாக கூறவோ முடியவில்லை. இன்னும் தொடர்ந்தும் அவர்கள் அந்த ஆய்வுகளை மேற்கொண்டு கொண்டுதான் இருக்கின்றனர். இந்த புதிய ஃபோர்ஸிற்கு இன்னும் பெயரிடப்படவும் இல்லை. என்றாலும் இது மியோன் G2 என்ற அந்த துணிக்கையை அடிப்படையாக கொண்டுதான் இந்த ஃபோர்ஸ் எழுகின்றது என்று அவர்கள் கண்டுள்ளனர். தொடர்ந்தும் இந்த ரீசண்டாக 2025 ஆகும் போது CERN collider என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சுவிட்சர்லாந்தில் உள்ள மிக பிரபலமான ஒரு அணுக்களை பற்றி ஆய்வு செய்யும், அணு துகள்களை பற்றி ஆய்வு செய்யும் மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் கொலைடர் தான் CERN collider என்பது. இதில் LHCb என்ற எக்ஸ்பெரிமெண்ட்டினை இப்பொழுது மேற்கொண்டுள்ளனர். அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் ஊடாகவும் இவர்கள் இந்த மியோன் துகளை ஆராயவில்லை என்றாலும் கோக்ஸ் எனப்படும் சப் அட்டமிக் நிலையில் உள்ள ஒரு பார்ட்டிக்கல் குறித்து அவர்கள் ஆராய்ந்துள்ளனர். அந்த கோக்ஸ் என்பது டிகேயாவது கண்டுபிடிக்கப்பட்டது.
வெரி டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸில் அவை டிகே ஆவதின் ஊடாக ஏதோ ஒரு சக்தியை அவை வெளியிடுவது அவதானிக்கப்பட்டது. அது ஒரு புதிய சக்தி, ஒரு புதிய ஃபோர்ஸாக இருக்கும் என்ற சந்தேகமும் விஞ்ஞானிகளிடையே எழுந்துள்ளது. எனவே இந்த இரண்டு எக்ஸ்பெரிமெண்ட்களையும் அடிப்படையாக கொண்டுதான் ஐந்தாவது ஃபோர்ஸ் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கலாமோ என்ற ஆய்வுகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இன்னும் அது கன்ஃபார்ம் பண்ணப்படவில்லை என்பது உண்மை. இந்த இரண்டு ஆய்வுகளும் எவை என்றால், 2021இல் அமெரிக்காவில் ஃபெர்மிலேப் என்ற எக்ஸ்பெரிமெண்ட் தளத்தில் நடைபெற்ற மியோன் என்ற துகளை அடிப்படையாக கொண்ட ஆய்வு மற்றும் CERN கொலைடரில் இடம்பெற்ற கோக்ஸ் டிகே என்பதை அடிப்படையாக கொண்ட ஆய்வு என்பவை ஆகும். என்றாலும் தொடர்ந்தும் ஃபியூச்சரில் ஐந்தாவது ஃபோர்ஸ் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது அதிகமாகவே உள்ளன என்று நாம் நம்பலாம். தொடர்ந்தும் இந்த ஆய்வுகளை விஞ்ஞானிகள் நடத்தி கொண்டுதான் இருக்கின்றனர். இவ்வாறு ஐந்தாவது ஒரு ஃபோர்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டால் பிரபஞ்சத்தில் காணப்படும் டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜி எனப்படும் இதுவரை புரியாத புதிர்களாக உள்ள விடயங்களுக்கான விடை கிடைக்கலாம். மேலும் பிரபஞ்சத்தில் இதுவரை நாம் தெரியாமல், இதுவரை பிரபஞ்சத்தில், பிரபஞ்சம் என்றால் பூமியும் பிரபஞ்சத்தில் தான் இருக்கின்றது, பூமியில் இடம்பெறும் சில நிகழ்வுகளும் எதனால் நிகழ்கின்றன என்று எமக்கு தெரியாமல் உள்ளது. அதற்கு இந்த ஃபிஃப்த் ஃபோர்ஸ் ஒருவேளை காரணமாக இருக்கவும் கூடும். எனவே ஃபியூச்சரில் இந்த ஃபிஃப்த் ஃபோர்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டால் அதன் ஊடாக இந்த புரியாத புதிர்களுக்கான விடைகள் கிடைக்கலாம் என்று இப்பொழுது நம்பப்படுகின்றது. எனவே இந்த வீடியோவின் ஊடாக ஐந்தாவது ஃபோர்ஸ் கண்டுபிடிக்கும் முயற்சியில் விஞ்ஞானிகள் ஈடுபட்டு இருப்பது தொடர்பாகவும் ஃபியூச்சரில் இது ஒருவேளை கைகூடலாம் என்பது பற்றியும் நாம் ஒரு ஃபிசிக்ஸ் ரீதியான அடிப்படை அப்டேட் தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்தோம். தொடர்ந்தும் இது மாதிரியான ஃபிசிக்ஸ், எஸ்ட்ரானமி, சைக்காலஜி, பயாலஜி தொடர்பான சிறந்த வீடியோக்களை தமிழ் மொழியில் காண எம்முடன் இணைந்திருங்கள்.